கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியமாக நான் வந்து கேட்கணும்னு நினச்சேன். ஹாஸ்பிட்டலில் நான் ஃபஸ்ட்டு பிளஸ்ஸி பிறந்தா, அதுக்கப்புறம் ஷேரன் வந்து கன்சீவ் ஆனேன். கன்சீவ் ஆகிட்டு சாட்டர்டே வந்து என்னை வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க குழந்த பிறக்கிறதுக்கு. காலையில் ஏழு மணிக்கு ஆப்ரேஷன் சொன்னாங்க செகண்ட் பேபி வந்து டெலிவரிக்கு. அதுக்கப்புறம் ஒரு மணி ஆயிடுச்சு. பையன் சொன்னதும் நீங்கள் வந்து அழுதிங்களாமே, ஏன் அழுதிங்க? முக்கியமான கேள்வி, இதை நான் பதிவு செஞ்சே ஆகணும். நீங்கள் எப்படி அழலாம்?
ஒன்று சொல்கிறதா அழகு.
பாப்புக்கு வந்து ரெண்டாவது பொண்ணு பிறந்துக்குதுன்னு சொல்லிட்டோம், அப்படி அழுதிங்களாமே, ஏன் அழுதிங்க?
அது ஏன்னா வம்ச வரலாறுக்கு ஒரு ஆண் பிள்ளை வேணும் இல்லையா? பிளஸ்ஸி குட்டான் ரைட்டு. ஆனால் ஆண்டவர் பார்த்தாரு, உனக்கு பிளஸ்ஸி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஆண் பையன் இல்லைப்பா, உனக்கு ரெண்டு பொண்ணு தான் அப்படின்னு கொடுத்துட்டாரு. அப்போ நான் will satisfied. எப்படி திருப்தி நான் என்ன நான் கனப்படுத்தினேன்னா, எபிரேய ஸ்திரீகள் வலுமையானவர்கள், உறுதியானவர்கள், ஆனரபிள் பர்சன் அப்படின்னு நம்ம பைபிளில் பார்க்குறோம்.
ஆ சொல்லுவாங்க, நீ ஊழியக்காரர்.
அந்த மாதிரி எங்கள் பிளஸ்ஸி ஒரு எபிரேய ஸ்திரீ, எங்கள் சேரன் ஒரு எபிரேய ஸ்திரீ. ஆண்டவர் சிப்பிராள் பூவாலை போல எபிரேய ஸ்திரீகள் கொடுத்தாரு. I am satisfied. நான் அதில் வந்து திருப்தி ஆகிட்டேன். ஆனால் எங்கள் அண்ணன் வந்து கேட்டார் எங்கள் பிளஸ்ஸி கிட்ட, ஏய் பிளஸ்ஸி என்னடி பாப்பா வேணும் பாப்பா வேணும் தம்பி வேணும் தம்பி வேணும் ஜோம் பண்ணியிருந்தியே, இப்போ கட்சியில் பார்த்தீங்கன்னா பையன் பிறக்கலையே பொண்ணு பிறந்துட்டாளேன்னு. எங்கள் பிளஸ்ஸி ஒரே வார்த்தை சொல்லிட்டா, பிறந்தாச்சுல்ல, டெலிவரி ஆயிடுச்சுல்ல, அப்புறம் ஏன் அதை பேசணும், போய் பார்த்தா தான் சொல்லி அனுப்பிச்சிட்டா. எங்கள் அண்ணன் உடனே பாடுறா எப்படி சமாளிச்சிட்டா அப்படின்னு. அந்த மாதிரி நல்ல பிள்ளைங்க, நல்ல பிரசவம், நல்ல காலங்கள் இனி வளர்க்கல அவங்களும் அப்படியே சிறப்பாக விளங்குவாங்க. அதனால தான் நான் சொன்னேன் எங்கள் பிரேமே எனக்கு பிடிக்கும் கொடுத்தேன். ராஜன் வந்து பெரியவன் இல்லை, அதனால் வந்து சரி ராஜனுக்கு நான் தான் போனேன். நானும் எங்கள் வீட்டுக்காரம்மா பூந்தமல்லிக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தோம். டக்குன்னு எங்கள் கெச்சியால் பார்த்தேன். உடனே சரி கெத்தியால் பேசுவோம் அப்படின்னு போனேன். அன்றைக்கி மறுநாள் மறுநாள் ஒரு பதினஞ்சு நாள்
ஒரு கல்யாணத்துல தான் இன்னொரு கல்யாணம் ஆரம்பிக்குது, பொண்ணு பார்க்கறது.
ஆமாம். அப்போ போயிட்டு உடனே பார்த்து முடிப்பட்டு எங்கள் ராஜன் எனக்கு கடவுள் கிருபையில் நான் ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிறான். ஒய்ஃப் நல்லா ஒர்க் பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில்.
ஆர்பார்.
அருமையாக ஒரு பையன் ஒரு பொண்ணு குழந்தைங்க படிக்கிறாங்க. We are happy family in your God bless you. Thank you
அதேமாரி பையன் இல்லைன்னு சொல்லிட்டு நான் நான் கஷ்டமாலாம் இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து அக்கா தங்கச்சி இல்லை, சரியா? அடுத்தது பிரேமனுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் அக்கா தங்கச்சிலாம் இல்லை. அதனால ரெண்டு பொம்பளை பசங்க வளர்றத நான் பார்த்ததே கிடையாது. இவங்க ரெண்டு பேர் வளரும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. பரவாயில்ல, நம்மளுக்கு கூட ஒரு அக்கா தங்கச்சி இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு நாங்கள் ஹாப்பியாக தான் இருக்கிறோம். பையன் இல்லை இரு இல்லைன்ற கவலைன்னா எனக்கு கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது, சரியா? அதனால நீங்கள் வந்து ஹாப்பியாக இருங்க.
thank you. God bless.
<laughs>